Hi friends, welcome to AKB Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து அவலை வச்சு ஒரு சூப்பரான நெய்யப்பம் தான் பண்ண போகிறோம். ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக பண்ணக்கூடியது, அதே சமயத்தில் ரொம்பவே சூப்பராக இருக்கும். வர ஃபெஸ்டிவலுக்கு நீங்களும் அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஈஸியாக முறையில் எப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு நான் எடுத்தது பார்த்தீங்கன்னா, அதாவது அவலை பொறுத்த வரைக்கும் ரெண்டு அவல் உண்டு. ஒன்று வந்து இந்த மாதிரி குண்டு குண்டாக இருக்கும், ஒன்று வந்து ஃப்ளாட்டாக இருக்கும், வெள்ளை கலர்லேயும் இருக்கும், சிவப்பு கலர்லேயும் இருக்கும். நான் கொஞ்சம் குண்டு அவல் எடுத்துருக்கேன். இது வந்து கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதை நல்லா கழுவிட்டு இப்போ வந்து நான் மெஷரிங் கப்புக்கு ஒரு 3/4 கப் எடுத்திருக்கேன். எடுத்து நல்லா வாஷ் பண்ணியிருக்கேன். ஏன்னா கொஞ்சம் இதில் வந்து டஸ்ட் இருக்கும், இந்த உமிலாம் இருக்கும். அதெல்லாம் நல்லா கழுவிட்டு நான் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னால் இதை ஊற வச்சுட்டேன். இது வந்து கொஞ்சம் தண்ணியோடு இருக்கட்டும் தான் வச்சுருக்கேன், மற்றபடி கொஞ்சம் தண்ணி எடுத்துருவேன். பட் இது தண்ணியை வச்சு நம்ம அரைக்க தான் போகிறோம். ஸோ இது ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னால் ஓரளவுக்கு நல்லா வந்து பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் திக்காக இருக்கிறனால இந்த மாதிரி நல்லா எப்படி சொல்கிறது ஊறிடுச்சு. சரியா? இப்போது ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு இங்கே பாருங்களேன், இந்த தண்ணியோடு தான் நான் ஊற்றிருக்கேன். இந்த அவலை முதல்ல உள்ளே போட்டுக்கோங்க. நீங்கள் எந்த அவல் வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த அவல் தான் எடுக்கணுமா அப்படின்னு கேட்டாலும் கிடையாது, எது வேணாலும் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணியோடு தான் ஊற்றிருக்கேன். இங்கே பாருங்கள், அதே அளவுக்கு 3/4 கப்பு அரிசி மாவு எடுத்திருக்கேன். சரியா? அதையும் அது கூட போட்டுக்கோங்க. இது கடையில் வாங்கின அரிசி மாவு தான். நான் இது வந்து நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். இது வந்து 3/4 கப்பு நான் எடுத்துருக்கிறதுக்கு 1 கப் எடுத்திருக்கேன். ஏன்னா நாட்டு சக்கரையில் அந்தளவுக்கு ரொம்ப சுகர் இருக்காது. நீங்கள் வெல்லம் எடுத்தீங்கன்னா, அந்த பொடி வெல்லம்லாம் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு முக்காலே எடுத்துக்கிட்டாலும் ஓகே தான். நான் கொஞ்சம் ஒரு முக்கால் கூட ஒரு கப் போல் எடுத்திருக்கேன். இந்த மூணையும் எடுத்துகிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. முதலே போட்டு மிக்சியில் அடிக்கும் போதே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா ஸ்வீட் நம்ம செய்யும் போது எப்பவுமே என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்க்கணும். இந்த பாருங்க, ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்தாச்சு. இப்போ மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இங்க பாருங்களேன், தண்ணி அதுக்கப்புறமா எதுவும் ஊற்றிடாங்க. நான் கொஞ்சமாக தண்ணி இருந்துச்சு பார்த்தீங்களா, அதோட ஊற்றுனதே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கு பாருங்க. இந்த மாதிரி நம்ம நல்லா அரைச்சி எடுத்தாச்சு.
கொஞ்சம் நோட்டு.
இந்த கன்சிஸ்டன்சி உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம ஊற்றி எடுக்கிறது கரெக்டாக இருக்கும். இப்போ கூடவே கொஞ்சமாக ஏலக்காய் பவுட்ரு, ஒரு 2 ஏலக்காய், இல்லைன்னா ஏலக்காவை இது கூடயே போட்டு நீங்கள் அடிச்சுங்க. என்கிட்ட ஏலக்காய் பவுட்ரு இருக்கிறதுனால ஏலக்காய் பவுட்ரு ஆட் பண்ணியிருக்கோம். ஒரு 2 துண்டு தேங்காவை எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க.
கேக் அத்தை.
கேக்கு, ஆமாம் கேக் செய்யப்போகிறோம்.
அங்கே.
இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 1 hour வந்து ஊற வச்சுருங்க. ஓகே, இப்போ 1 hour ஊற வச்சுட்டு இந்த மாவு மட்டும் எடுத்து போட்டுக்கோங்க. 1 hour நல்லா ஊற வச்சிடலாம். ஊற வச்சதுக்கு அப்புறமா எடுத்து நம்ம என்ன பண்ணணும்னு பார்க்கலாம். இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ நம்ம வந்து ஊற வச்சு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆகிட்டு, ஏன்னா அவலுங்கிறதுனால நம்ம எந்த கன்சிஸ்டன்சியில் வச்சோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா திக்காயிட்டு பார்த்தீங்களா. இப்போ நம்ம வந்து ஒரு கொஞ்சம் அந்த அந்த கன்சிஸ்டன்சி வர்றதுக்காக ஒரு நான் 1/4 டம்ளர் கிட்ட தண்ணி ஊற்றிருக்கேன். ஓகேங்களா? தண்ணி உங்களுக்கு பார்த்துக்கோங்க. அதே மாதிரி கொஞ்சமாக நம்ம வந்து சோடா உப்பு சேர்த்துக்கலாம். இந்தாங்க, ஒரு பிஞ்சுக்கு சோடா உப்பு நான் சேர்த்துக்கிட்டேன். ஓகே, நீங்கள் தண்ணி மட்டும் பார்த்து ஊற்றுங்க, நிறைய ஊற்றிட வேண்டாம். நமக்கு வந்து அந்த பணியார பதம் தெரியும்ல, ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ அதே நேரத்தில் நம்ம பணியார கல்லை அடுப்பில் வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இதில் நம்ம வந்து நெய் ஊற்றி எடுக்க போகிறோம். அவ்வளோதான். செம்ம சூப்பராக இருக்கும்.
சட்டி நல்லா காஞ்சிச்சு. நான் வந்து இன்றைக்கி நெய் தான் ஊற்றிருக்கேன். ஓகேங்களா? நெய் ஊற்றி இதுக்கு செஞ்சால் தான் சூப்பராக இருக்கும். நெய் வந்து சூடாக பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றலாம், அவ்வளோதான். சிம் பண்ணிக்கோங்க முதல்ல. ஸ்டவ்வை டக்குன்னு இது பண்ணிடக்கூடாது. இது வந்து தேங்காய் வந்து உங்களுக்கு கடிச்சு சாப்பிட்றது கஷ்டமாக இருந்துச்சுன்னா தேங்காவை துருவி கூட நீங்கள் போட்டுக்கலாம். துருவி போட்டாலும் சூப்பராக இருக்கும். ஆனால் ஸ்டவ்வை நல்லா சிம் பண்ணிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா வெந்து வரும். அவல் வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷு. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா அவல் அடிக்கடி நாங்கள் எடுப்போம். எத்தனை பேர் வந்து உங்களுக்கு தெரியும், இந்த கிராமத்தில் வாழ்ந்தவங்கலாம் எப்படின்னா அந்த அவல் என்ன நம்ம போடுவோம், தேங்காய் பழம் போட்டு சாப்பிடுவோம். சூப்பராக இருக்கும். இதெல்லாம் எங்களுக்கு மார்னிங் டிஃபனாகவே நாங்கள் சாப்பிட்றது. அப்படியே இருக்கட்டும். 2 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும். தெரிஞ்ச உடனே திரும்ப மாற்றி போட்டுக்கலாம். இதை வந்து நீங்கள் பார்க்கும் போதே உங்களுக்கு நல்லா தெரியும். அதாவது வந்து ஒரு மாதிரி ப்ரௌன் கலராக வந்திருக்காது. ஐயோ சாரி, பேசிட்டு போடக்குள்ள போயிட்டு அந்த அந்த பாருங்கள், சைடில் வந்து உங்களுக்கு ப்ரௌன் கலர் வந்துட்டு பார்த்தீங்களா? இப்போவுமே நமக்கு வந்து கண்டுபிடிச்சிடலாம். நல்லா வந்து கீழே ப்ரௌன் ஆகிட்டுனா இப்படி எடுத்து நீங்கள் மாற்றி போட்டுக்கோங்க. ஓகேங்களா? இதுக்குன்னு ஒரு இது கொடுத்துருப்பான், அது எங்கேயும் நான் மிஸ் பண்ணிட்டேன். அதனால் நான் வந்து இந்த ஸ்பூன் எடுத்து வச்சு போட்டுக்கிட்டு இருக்கேன். நிதானமாக போட்டிங்கன்னா நல்லா நீட்டாக வந்துடும். ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா நல்லா மாற்றி மாற்றி போட்டு இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகணும். அவ்வளோதான், நம்மளுடைய நெய் அப்பம் ரெடி. பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. அப்படி பார்க்கவே நம்ம சூப்பராக நல்ல ஒரு சாஃப்டாக ரொம்பவே சூப்பராக இருக்கும். மீதி இருக்கிற மாவையும் நம்ம இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். ஓகே, போட்டுட்டு நம்ம பார்க்கலாம். நம்மளுடைய டேஸ்டியான நெய் அப்பம் அவ்வளோ அருமையாக ரெடியாக இருக்குது. நாங்கள் 2-3 சாப்பிட்டு பிள்ளைங்கள்லாம் பார்த்துட்டாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒன்றே ஒன்று வந்து நம்ம இப்போ சாப்பிட்டு பார்த்துலாம் பாருங்களேன். கொஞ்சம் போட்டாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு 3/4 கப் தான் போட்டிருந்தேன். அப்படி ஒரு சாஃப்டாக. இது ரொம்ப சுடுதே, சூடு இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு பேட்சில் எடுத்து எடுத்து பார்க்குமா, ரொம்ப சூடாக இருக்குது. இதில் உள்ள தேங்காவோட சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் போட்டிருக்கிற அந்த அளவுகள் வந்து அவ்வளோ கரெக்டாக இருக்குது. அது என்ன நாட்டு சக்கரை வந்து ஒரு கப் போடணும்னு சொன்ன பார்த்தீங்களா, இதுக்கு அந்த அளவு போடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம செஞ்சுருக்க அந்த அவலில் செஞ்சிருக்கலாம் ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருக்குது. கட்டாயமாக இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ அந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சாட்டர்டே நிச்சயமாக நீங்கள் எல்லாருமே இதை மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் என்னங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.